2025 இரண்டாம் காலாண்டில் சவுதியின் எண்ணெய் அல்லாத வருவாய் 7% உயர்வு. சவுதி அரேபியா 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டில் எண்ணெய் அல்லாத வருவாயில் 7% அதிகரித்து 149.86 பில்லியன் ரியாலாக உள்ளது. இது மொத்த வருமானத்தில் 49.7% ஆகும். நாட்டின் மொத்த வருமானம் 301.59 பில்லியன் ரியால்களாக இருந்தாலும் செலவுகள் 336.13 பில்லியன் ரியால்களாக உயர்ந்ததால் 34.53 பில்லியன் ரியால் பட்ஜெட் குறைபாடு ஏற்பட்டுள்ளது. எண்ணெய் வருமானம் 29% குறைந்துள்ள நிலையில் வரி மற்றும் பிற எண்ணெய் அல்லாத துறைகள் இழப்பை ஈடு செய்தன. 2025 முதல் பாதியில் சவுதி அரேபியாவின் மொத்த வருமானம் 565.21 பில்லியன் ரியால்களாக இருந்தது. ஆனால் அரசு செலவுகள் 658.45 பில்லியன் ரியால்களை எட்டியது. இதனால் 93.23 பில்லியன் ரியால் பட்ஜெட் குறைபாடு ஏற்பட்டது. அரசு செலவுகள் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 9% குறைந்துள்ளன. 2025 முதல் அரையாண்டில் சவுதியின் எண்ணெய் அல்லாத வருவாய் 263.66 பில்லியன் ரியாலும் எண்ணெய் வருவாய் 301.54 பில்லியன் ரியாலாகவும் உள்ளது. அரசு செலவுகள் 2% குறைந்துள்ள நிலையில் மொத்த அரசு கடன் 1.39 டிரில்லியன் ரியால்களாக உயர்ந்துள்ளது. மாநில சேமிப்பு 396.95 பில்லியன் ரியால்களாகவும் தற்போதைய கணக்கு நிலை 102.58 பில்லியன் ரியாலாகவும் உள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 23.29. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 80.34. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 87.32. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 301.27. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.16 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 383 ரியால்கள், ஒரு பவுன் 3064 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 9290 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 74,320க்கும் விற்கப்படுகிறது.